Hello friends, welcome to Ponkavi's Kitchen. இப்போ எங்கள் அம்மா எங்கள் பாப்பாவுக்கு சொன்ன தாலாட்டு பாட்டு நான் போடுறேன். எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ராரி ராரி ராராரோ என் கண்ணே ராரி ராரி ராராரோ என் ராரி காழுதோ கண்ணே என் ஜாமீனி ராமருக்கோ மூத்தவனோ மானாமாயிலுறங்கு என் கண்ணே நீ மாமரத்து கிளியுறங்கு என்னுறங்காதோ கண்ணுக்கே என் ஜாமீனா ஓலை கொண்டு மையெழுதி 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 என் ஜாமினி மலை தாண்டி போனாலு யாரடிச்சான் நீயாளுகோ என் கண்ணே நீ அடிச்சாரே சொல்லும் மின்னா கும்மாமே நாடிச்சாரோ என் ஜாமிக்கு மாறுகால் சீலம்பூதிரோ ஆறு மாடிக்க வல்லே என் ஜாமினி ஐவர்களே தீண்டவல்லே நான் தானா அழுது வந்தேன் என் தாயாரே காணோமென்னு உனக்கு எங்கே மூலங்குதம்மா என் ஜாமீனி சங்கருள்ளோர் மாளியிலே உனக்கு அங்கே மூலங்குதம்மா என் ஜாமிக்கு அத்தனை செண்பகமோ என் செண்பகமோ செவ்வரளி என்ன பாணி சிவன் கொடுத்தார் வாக்கியமோ, என் பாக்கியமோ வாழ்க்கலையோ. என் கண்ணே நீ பாண்டி மன்னரேதாரமோ, என் ஏதாரத்தின் கீழாலே என் சாமிக்கு இடரு வந்து நேருதுன்னா, இந்த இடம்பே வீழம் மாதிக்கோ என் சாமிக்கு உம்மாமே நிங்கிறந்தா. என் கண்ணானோ கண்ணுறங்கு, என் அப்பானி கற்பகமே நீயுறங்கு. என் மானாமாயிலுறங்கு, என் சாமினி மாமரத்து கீழியுறங்கு.